மின்சார கட்டணம் கழுத்து.
புதுச்சேரியில் வீடுகளுக்கான மின் கட்டண உயர்வு கடந்த பதினாறாம் தேதி முதல் அமலானது. இதன்படி யூனிட் ஒன்றுக்கு நாற்பத்தி ஐந்து காசு முதல் எழுபது காசு வரை மின் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. மின் கட்டண உயர்வை உடனே வாபஸ் பெறக்கோரி அதிமுக சார்பில் சோனாம்பாளையம் மின் வாரிய தலைமை அலுவலகம் முற்றுகையிடப்பட்டது. மாநில தலைவர் அன்பழகன் தலைமையில் அலுவலக மெயின் கேட்டை அதிமுகவினர் இழுத்து மூடி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அரசின் ஆளும் கூட்டணி கட்சியின் வேட்பாளருக்கு வாக்களிக்காத மக்களை வஞ்சிக்காதே. ரத்து செய், ரத்து மின் கட்டண உயர்வை ரத்து செய்.
நாங்கள் ரெண்டாயிரம் மாதம் வேலை செய்கிறோம். அந்த ரெண்டாயிரத்துக்கு கரண்ட் பில்லு கட்டா நாங்கள் எப்படி சாப்பிட்றது? நாங்கள் குடிக்கார ஆம்பளைங்களை வச்சுன்னு உக்காந்துக்கிறோம் வீட்டில். நாங்கள் எப்படி சாப்பிட்றது சார் சொல்லுங்கள்? போன மாதம் வெறும் எழுநூற்றம்பது ரூபா வந்துச்சு. இந்த மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா வருது. எப்படி வரும்? ஒரே ஒரு மோட்ரு வருது, ஒரு பிரிட்ஜுக்கு எங்கள் வீட்டில் வந்து பாருங்கள்.
முன்னதாக அதிமுகவினர் கழுத்தில் ஒயரை கட்டி இறுக்கிக் கொண்டு அரசுக்கு எதிராக கோஷம் எழுப்பினர். முற்றுகை போராட்டத்தால் மெயின் ரோட்டில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
எடப்பாடியார் அவர்களுடைய அதிமுக ஆட்சியின் போது அனைத்து மக்களுக்கும் முதல் நூறு யூனிட் மின்சாரம் இலவசமாக அங்கே வழங்கப்பட்டு வருகின்றது. அதேபோன்று புதுச்சேரியிலும் மொத்தமுள்ள சுமார் மூன்று லட்சம் வீடுகளுக்கான இணைப்புகளில் முதல் நூற்றி ஐம்பது யூனிட் மின்சாரத்தை ஆளும் அரசானது மானியமாக மக்களுக்கு வழங்க வேண்டும். இல்லையெனில் உயர்த்தப்பட்ட இந்த மின் கட்டண உயர்வினை துணைநிலை ஆளுநர் அவர்கள் இதில் நேரடியாக தலையிட்டு முழுமையாக ரத்து செய்ய வேண்டும்.
போராட்டத்தில் ஈடுபட்ட ஐம்பது பெண்கள் உட்பட இருநூறுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். கட்டண உயர்வை வாபஸ் பெறாவிட்டால் தொடர் போராட்டங்கள் வெடிக்கும் என எச்சரிக்கை விடப்பட்டது.